6 6.
அடுத்த ரவுண்டு சொல்லுங்க. அடுத்த ரவுண்டு.
அடுத்த சுற்று NKS Nilavur Saravana.
10 நிமிஷம் தான் பார்ப்போம், இல்லைன்னா கிராஸ் பண்ணுறோன்னு சொல்லிருங்க.
சீக்கிரம் வரலன்னா 10 நிமிஷம் தான் பார்க்கும்.
கிராஸ் பண்ணுறோன்னு சொல்கிறேன்.
NKS Nilavur Saravana brothers உடனடியாக ரெடியாக வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். 2 புள்ளி. இளையராஜா இன்னும் புள்ளிகள் எதுவும் பெறவில்லை. கிருஷ்ணா 2 புள்ளிகள். இருக்கிறாங்க சார், லைன் இருக்கிறாங்க.
இந்த டீம் ஆடிட்டு அப்படியே நிற்க சொல்லுங்க.
ஜெயபால் அந்த பக்கம் ஒரு ஆள், இன்னொரு ஆள்.
இந்த டீம் ஆடிட்டு அப்படியே நிற்க சொல்லுங்க.
கிருஷ்ணா 2 புள்ளிகளும். தங்கள் அணிக்காக புள்ளிகள் பெறுவாரா என்று இன்னும் தெரியவில்லை. இளையராஜா அணிக்காக.
உட்கார சொல்லுங்க அவரை. கீழே உட்காருங்க. மைக் பேசுகிறாங்க, உட்கார வைங்க அவரை, உட்கார வைங்க. Third right.
Third right Krishna, third right. இன்னும் ஒரு புள்ளி கிருஷ்ணா.
ஏய் கரண்ட் ஆஃப்.
கிருஷ்ணா 4 புள்ளிகளும்.
நான் இதை கொஞ்சம் நல்லா குத்தி விடணும்.
நான் இது ஓடல.
ம்.
1 point for Krishna. Krishna 5 புள்ளிகளும், கிருஷ்ணா 5 புள்ளிகளும் தங்கள் அணிக்காக. 1 point Ilaiyaraaja. Ilaiyaraaja 1 point. Krishna 5 புள்ளிகள். கிருஷ்ணா தங்கள் அணிக்காக புள்ளிகள் பெறுவாரா என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றது. 2 point. 2 point. தங்கள் அம்பேர் தீர்ப்பு இறுதியானது. அம்பேர் தீர்ப்பு இறுதி ஆனது. கொஞ்சம் அம்பேர் கேப்டன் தவிர யாரும் கொஞ்சம் பேசாதுங்கப்பா. கிருஷ்ணா 7 புள்ளிகளும் இளையராஜா 1 புள்ளிகளும் பெற்று விளையாடி கொண்டிருக்கின்றது.
அவங்களுக்கு தான் இங்கே ரகலே இருந்துச்சு.
கிருஷ்ணா 7 புள்ளிகளும் இளையராஜா 1 புள்ளிகளும் பெற்று விளையாடி கொண்டிருக்கின்றது.
எப்பயும் போயிடுச்சு அவங்களுக்கு.
இன்னும் ஒரு புள்ளி கிருஷ்ணா, இன்னும் ஒரு புள்ளி. கிருஷ்ணா 10 புள்ளிகளும் இளையராஜா 1 புள்ளிகளும் பெற்று விளையாடி கொண்டிருக்கின்றது. அழகு அழகு 10 நம்பர் அழகுண்ணா. நான் பாயிண்ட் சொல்லலாம். 10 கிருஷ்ணா பாய்ஸ், 10 இளையராஜா 1 புள்ளி. இளையராஜா 1 நம்பர் 1 ஆளுடா ஆளுடா ஆளுடா. நான் சொல்ல ரைடா ரைடா. மேல ஒரு புள்ளி கிருஷ்ணா பாய்ஸ். மேல ஒரு புள்ளி புள்ளிகளும் இளையராஜா ஒரு புள்ளிகளை பெற்று சமமாக
மெதுவா மெதுவா.
அண்ணா.
அழகாக பிரசாத் அணியாக இரண்டாம் நம்பர் அழகா அழகா அழகனா அழகனா சிறப்பாக இருந்தா அழகனா இளையராஜா அணிக்காக அழகனா 8ஆம் நம்பர் விளையாடு அவருக்காக ஒரு வெற்றி புள்ளி. ஒரு மேல ஒரு படிகளை தாண்டி பார்க்கலாம் பார்க்கறது. ரெண்டு ஒரு படிக்குது, மேல ஒரு படி தொட்டு பார்க்கலாம் அவர் அடிக்காக. அழகனா சிறப்பான ஆட்டம், சிறப்பான அடிப்பு.
Third right, third right.
அடிக்காக
அண்ணா.
11 பிரசன்னா பாய்ஸ் 11 1 இளையராஜா 1. அழகாக பிரசாத் மூணு நம்பர் சிறப்பாக இருந்தா அழகனா அழகனா சிறப்பானா சிறப்பான ஆட்டம். ஆமா, 1 bonus by Prasanna Boys. 1 point by Prasanna Boys. 12 புள்ளியா? 12 புள்ளிகள். 12 புள்ளிகள். 1 பாயிண்ட் பை இளையராஜா விட்டு ஆறு அடிக்க இளையராஜா அடிக்காத சர்வாடு ஆறு அடிக்க இன்னொரு படிகளை தொட்டு தொன்னா தொன்னா விளையாடுனா அண்ணா அடிச்சா அடிக்கார், இல்ல அடி ஓடிக்கார். அதுதான் இதுதான் சொல்றேன். 2 புள்ளிகள் இளையராஜா, 2 புள்ளிகள். அதான் 3 புள்ளி, 3 புள்ளி இளையராஜா, 3 புள்ளிகளா பிரசாபாய் 12 புள்ளிகள் பெற்றுல. அழகு அழகனா பிரசனா பாய்ஸ் பிரசனா பாய்ஸ் ஆக 2 நம்பர் நண்பர் சிறப்பாக நண்பர் பேர் தெரியல. அழகலாம். மேலும் மேலும் ஒரு வெற்றி புள்ளி பிரசனா பாய்ஸ். பிரசனா பாய்ஸ் 13 13. இளையராஜா 3. பிரபுனா சொன்னா அம்பேருக்கு டீ வேணுமாண்ணா? சொன்னா சொன்னா ஆனா நான் திரும்பலான்னுறாங்க. ஜெயபால் அண்ணா சொன்னா ஒரு பிக்கிலே விட மாட்டாங்க. சொன்னா நாகராஜ் கொஞ்சம் சீக்கிரம் அந்த டீ போட்டு
ஏய்
இன்னும் ஒரு புள்ளி. 14 புள்ளிகளும் இளையராஜா 3 புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கின்றது. கொஞ்சம் அந்த டீ போட்டு எடுத்துட்டு வாப்பா நாகராஜ், காபி.
இல்லைன்னு நான் எதுக்கு சொல்கிறேன்? நான் நல்லா கை வைக்கிறான். இல்லைன்னு.
அழகனா அழகனா ரெண்டாம் நம்பர் நட்சத்திர வீரர் பிரசன்னா பாய்ஸ், பிரசன்னா பாய்ஸ் நட்சத்திர வீரர் ரெண்டாம் நம்பர் அழகர் என்ன நட்சத்திர வீரர் என்ன பார் என்ன அழகனா அழகனா நட்சத்திர வீரர் பிரசன்னா பாய்ஸ் நட்சத்திர வீரர் அழகனா அழகனா சிறப்பான ஆட்டம், சிறப்பான பட்டம். நம்மளோட பாயிண்ட் சொல்லலாம். ஆட்டம்னா நட்சத்திர வீரர் நட்சத்திரம் நட்சத்திரம் விண்ணில் மட்டும்தான் தெரியாது நட்சத்திரம், மண்ணிலும் நட்சத்திரம் தெரியும். விண்ணிலும் தெரியும் நட்சத்திரம், மண்ணில் தெரியும் நட்சத்திரம். அதுதான் வீரர்களுடைய நட்சத்திரம். அழகா விளையாடி வீரர். அழகுனா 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 சொல்லலாம். 3 point for Prasanna boys. நட்சத்திரம் அதுதான் ஏற்கனவே சொன்னார், விண்ணிலும் தெரியும் மண்ணிலும் தெரியும். அது மாதிரிதான் நட்சத்திர பாய்ஸ். அழகுனா அழகுனா பாயிண்ட் சொல்லலாம். பாயிண்ட் சொல்லாம 18 பிரசன்னா பாய்ஸ், இளையராஜா 3. அதுதான் அவர் வந்து விண்ணிலும் தெரியும் மண்ணிலும் தெரியும். அதுதான் நட்சத்திர வீரர். அழகுனா அழகு அழகு. இளையராஜா அணிக்காக 7 நம்பர் ஆடிக்கொண்டிருக்கார், சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கார். அழகுனா அழகு, சிறப்பாக சிறப்பாக ஆடி அவருக்காக.
Team all out 1 + 2 3 point.
1 plus 3 point for Prasanna boys. அழகு அழகு, சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார். அழகுனா இளையராஜா அணிக்காக இளையராஜா, இளையராஜான்னா குடியாத்த ஒண்ணு இருக்குப்பா டீமு, குடியாத்தல ஒண்ணு இருக்கு இளையராஜா. குடியாத்த டீம் ஒண்ணு இருக்குப்பா. அவரும் அது சார் சார் அழகுனா ரெண்டு மேல ஒரு வெற்றி புள்ளி பிரசன்னா பாய்ஸ், பிரசன்னா பாய்ஸ் மேல ஒரு வெற்றி புள்ளி. அழகுனா அழகுனா பிரசன்னா பாய்ஸ் அணிக்காக 16 number.
Bonus plus
Bonus plus 3 point. Bonus plus 2 point 3 point for Prasanna. சொல்லலாம் இல்லடா, நீ டக்குனு சொன்னா நான் மஞ்சள் சொல்றதுக்கு சொல்லு. அழகுனா ஏன்னா அடியாச்சனா தம்பி உடனடியாக அவசர சிகிச்சை கமல் சார் இருக்கிறாரு. அழகுனா பிரசன் பாய்ஸ்க்காக அடுத்த சுற்று NKS Nilavur Saravana brothers. Saravana brothers மேல வெற்றி புள்ளி இளையராஜா. கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம் பாயிண்ட் சொல்லு கலாம். 25-4. அழகு அழகு சிறப்பு. அடுத்த சுற்று NKS Saravana brothers.
Third right.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி இளையராஜா 5 புள்ளிகள். 25 அழகனா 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 சிறப்பு. அழகனா அதுதான் வெற்றி புள்ளி. 2 point for Ilaiyaraaja. Ilaiyaraaja 2 point for Ilaiyaraaja. 7-25. கடைசி 4 நிமிடம். கடைசி 4. நட்சத்திரம் நட்சத்திரம் நன்கு பாய்ஸினுடைய நம்பிக்கை நட்சத்திரம். நம்பிக்கை நட்சத்திரம். நம்பிக்கை விண்ணிலும் விண்ணிலும் மண்ணிலும். அடுத்த சுற்று NKS Saravana brothers. உடனடியே தலைமுறை காட்டிக் கொள்கிறோம். களத்துக்கு வரும்போது தலைமுறை காட்டிக் கொள்கிறோம். நாங்கள் தூங்குகிறோம் அப்படின்னா அப்புறம் விளையாட முடியும் நம்ம சொல்ல மாட்டோம். கிராஸ் பண்ண. நம்பிக்கை நட்சத்திரம் பிரசன்னா பாய்ஸ் நம்பிக்கை நட்சத்திரம் 2ஆம் நம்பர் விளையாடுகிறார். கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். அழகுனா அழகுனா சிறப்பு. பாயிண்ட் சொல்லுங்களா. 25-7 புள்ளிகள். பிரசன்னா பாய்ஸ் 25 புள்ளிகளும் இளையராஜா 7 புள்ளிகளை பெற்று சிறப்பாக விளையாண்டு வருகிறார். அழகு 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 சிறப்பா இளையராஜா அணிக்காக மேலும் முன்ன 2 புள்ளி உள்ள இப்ப அவருடைய இன்னும் 2 புள்ளி இல்லாட்டி 1 புள்ளி ஏதோ ஒன்று பார்ப்போம். அழகா விளையாடி கொண்டிருக்கிறார். உற்சாகம் கரகோஷம் எதுவுமே இல்லாட்டுக்குது. அழகானா
Third right.
Third right. Third right. கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம்.
அப்படியே வச்சு ஊத்தப்பா.
என்கேஎஸ் நிலாவூர் சரவணா பிரதர்ஸ் 2 புள்ளிகள்.
Third right.
Krishna boys 2 புள்ளிகள். கிருஷ்ணா பாய்ஸ் 2 புள்ளிகள். 27 27 7 27 7. அண்ணா அண்ணா அழகா அண்ணா அண்ணா.
பெருமல.
Last 1 minute.
கடைசி ஒரு நிமிடம். கடைசி ஒரு நிமிடம். வேலு எங்க வேல் பாய்ஸ் தேவைப்படுறதில்ல. வேல் பாய்ஸ் ஒரு ரைடு இருந்தா நல்லா இருந்ததுதான். கிருஷ்ணா பாய்ஸ்ல சொல்றான். கடைசி ஒரு நிமிடம். என்கேஎஸ் நிலாவூர் சரவணா பிரதர்ஸ். அடுத்த சுற்று என்கேஎஸ் நிலாவூர் சரவணா பிரதர்ஸ். அடுத்த சுற்று என்கேஎஸ் நிலாவூர். ஒரு சாரா ஒரு குறை ஒரு போடுதான். அடுத்த சுற்று NKS Nilavur Saravana brothers. Game over.